ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு வந்து மத்தியானத்துக்கு சமையல் என்னென்ன நான் காலையில் செஞ்சேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து சாதம் இங்கே வச்சாச்சு, சாம்பாரும் தாளிச்சிட்டேன். ஆல்ரெடி நம்ம சாம்பார் நிறைய ரெசிபி போட்டாச்சு, அதனால் சாம்பார் ரெசிபி நான் வந்து ஷூட் பண்ணல. வெறும் இன்னைக்கு ஒரு கிரேவி பண்ண போகிறேன். அந்த கிரேவியும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கத்திரிக்காய் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான தக்காளி, அப்புறம் வெங்காயம், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இதுக்கு ஒரு பொடி அரைக்கணும். அந்த பொடி நான் என்னென்னன்றது சொல்கிறேன். ஒரு ஸ்பூன், அதாவது இந்த ஸ்பூனுக்கு, நான் பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து தனியாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் மிளகு, அப்புறம் கொஞ்சம் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு ஜாதி பத்திரி. இந்த ஜாதி பத்திரி போட்டிங்கன்னா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். இது வந்து வெறுமையாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நான் வறுத்துக்கிறேன். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, ஏன்னா தனியாக வந்து டக்குன்னு கருத்து போயிடும். அப்புறம் வந்து அந்த டிஷ்ஷு ஃபுல்லாகவே ஸ்மெல் வந்து கருகுன ஸ்மெல் வந்துடும். அதனால் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் போல் தேங்காய், நான் வந்து கொஞ்சம் போல் கத்திரிக்காய் தான் எடுத்துக்கேன். ரெண்டு பேருக்கு தான் நான் சமைக்கிறேன். அந்த அளவு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதே உங்களுக்கு ஆட்கள் வந்து நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் வச்சுக்கோங்க. தனியாலாம் ஒரு கூட ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. சோம்பு இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே பாருங்கள் கருகுன ஸ்மெல் வருது. இதில் வந்து நான் வந்து தேங்காவும் போட்டுக்கிறேன். வெறுமையாக வந்து இதை வந்து பொடி தான் மிக்சியில் போட்டு பொடி தான் பண்ண போகிறோம். நம்ம தண்ணி ஊற்றிலாம் அரைக்க வேண்டாம். வறுத்துட்டேன். இப்போ இது தனியாக எடுத்துக்கிறேன். இதுவே க கருகுன மாதிரி வருது பாருங்கள் ஸ்மெல். இந்த கிரேவி வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க. ஆல்ரெடி நிறைய வாட்டி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன்னு நினைப்பீங்க. ஏன்னா அவங்க நல்ல ரெசிபி, நிறைய ரெசிபி எனக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சொல்கிற ரெசிபி தான் ஒன்று ஒன்றும் நான் வந்து செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் தான் அதை செய்வேன், வீடியோவும் ஷூட் பண்ணுவேன். இப்போ நம்ம அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் போல் நான் எதுக்குமே கடுகு போடுவேன். சில பேர் வந்து ஜீரகம் போடுறாங்க, எனக்கு கடுகு போட்டால் தான் பிடிக்கும். உங்களுக்கு கடுகு வேண்டாம்னா நீங்கள் ஜீரகம் போட்டுக்கோங்க, சரியா? இப்போ இது கடுகு போட்டாச்சு, பொடிக்கிட்டோம். பாருங்கள் கடுகு பொடிஞ்சிச்சு. இப்போ நான் கருவேப்பிலை போடுறேன். அப்புறமா வெங்காயம், தேவையான வெங்காயம். வெங்காயம் தக்காளி எதில் போட்டாலுமே நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டுமே இப்போ விலை பயங்கரம். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம் வதங்கிறதுக்காக. கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கும் கத்திரிக்காய் போட போகிறோம். கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வந்துடும், உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்துருக்கேன். சாதாரணமாக காலிஃப்ளவர் எல்லாம் உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும். கத்திரிக்காயில் நான் இது வரைக்கும் உருளைக்கிழங்கு போட்டு அன்றைக்கி அவங்க சொன்னாங்கன்னு தான் செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்தது. சரி, அதனால தான் இன்றைக்கி இப்போ இந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டாச்சு. இப்போ இதில் நான் என்ன பண்ண போறேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பூனுக்கு தான் ஒரு ஸ்பூன் நான் தனியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. இப்போ இது கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம வந்து கத்திரிக்காய் போடணும். முதல்ல நீங்கள் கத்திரிக்காய் போட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும், இது வேகாது. அதனால் இது கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு பிறகு அதை நம்ம போடலாம். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு காமிக்கிற பாருங்கள், அரை வேக்காடு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த டைப்பில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல தக்காளி, நான் ரெண்டு தக்காளி எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம இந்த கத்திரிக்காய் வச்சுருக்கோம்ல வெட்டி, இந்த கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து சப்பாத்திக்கே வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும் கிரேவி. அடுத்தது நம்ம வந்து வறுத்து வச்சோம் இல்லையா, அதை நம்ம இந்த பாருங்க இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா இதை கலக்கலாம். இப்போ தேவையானதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி வந்து தெளிக்க தான் செய்யணும், ரொம்ப ஊற்றக்கூடாது, சொத சொதன்னு ஆகிடும். அதனால் முதல்ல கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு, மஞ்சத்தூள் அப்புறம் வந்து உப்பு போட்டுட்டேன் ஆல்ரெடி. சிம்மில் தான் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த பொடியை போடணும். இப்போ எல்லாத்தையும் புரட்டி வச்சாச்சு. இப்போ தக்காளியில் உள்ள தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே நல்லா ஊறி வரும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி கிட்டத்தட்ட கத்திரிக்காய் அரை முக்கால் வேக்காடு எடுத்து வெந்துருச்சு. நான் அந்த கடாயை மாற்றிடுச்சேன். அந்த கடாயில் க கலர முடியல. நான் வந்து வறுத்தனே, சரி எதுக்கு இன்னொரு கடாய் எடுக்கணும்னு சொல்லி சோம்பேறித்தனம் போட்டு அதிலே தாளிச்சலான்னு பார்த்தேன். பார்த்தா முடியல, அதனால் வேறு கடாய் மாற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போடலாம். போட்டுட்டு மிளகாத்தூளையும் போட்டுடலாம். மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன், இப்போ தான் போடுறேன் மிளகாத்தூள். இப்போ இதை நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் போல், ஏன்னா அந்த மசாலா அந்த தேங்காயெல்லாம் கொஞ்சம் வேகணும்ல பொடியெல்லாம். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றுறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டயத்தில் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிட போகிறோம். அது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வச்சிருச்சு. நான் கொத்தமல்லியும் போட்டுட்டேன். இதுதான் வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்ட ஒரு மசாலா. நம்ம இந்த பொடி வந்து போடுறதுனால, அரைச்சி போடுறதுனால அது கறி ஸ்மெல் அடிக்கும், சூப்பராக இருக்குங்க இது. இது வந்து சப்பாத்திக்கு நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். இது ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மாங்காய் போட்டு தான் சாம்பார் வச்சுருக்கேன். இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து நான் மத்தியானத்துக்கு செஞ்ச ரெசிபி. இதோ மாங்காய் சாம்பார்.
மாங்காவே இல்லைன்னு நினைப்பீங்க, கொஞ்சம் தான் இருந்தது மாங்காய், அதனால் மாங்காவை போட்டு சாம்பார் வச்சுட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாங்காய் சாம்பார். எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அடுத்தது சாதமும் வடிச்சாச்சு. இதுதான் வந்து நான் செஞ்ச ரெசிபி. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போதும் நம்ம கத்திரிக்காவை தனியாக பண்ணுவோம், உருளைக்கிழங்கு தனி பண்ணுவோம் தனியாக பண்ணுவோம். எத்தனை பேர் இப்படி சேர்த்து பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து இன்றைக்கி இப்படி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி தான் நான் ஒரு நாள் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், மூணு கத்திரிக்காய் தான் போட்டேன், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் போட்டேன், ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி தான் போட்டேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இது எங்களுக்கு நைட்டுக்கும் கூட்டுக்கு தாராளமாக வரும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.